Hello guys, welcome to Aimu's kitchen. என்னதுமா இது மண்டை ஓடு மாதிரி இருக்கு?
இது கருணக்கிழங்கு, கருணக்கிழங்குன்னு சொல்லுவாங்க இதை.
ம்.
இதை ஃபஸ்ட்டு மேலே தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
அதனால அப்படி இருக்கா?
ஆமாம், இதை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த துருவல் இருக்கு இல்லையா, இந்த துருவல்ல இந்த பெரிய சைஸ் இருக்கு பாருங்க, அதில் நல்லா திருவிட்டு நான் ஒரு சூப்பரான டேஸ்டான ஒரு ரெசிபிஸ் பண்ண போகிறேன்.
ம். ஆமாம். ம். ரெசிபி பண்ண போகிறோம்.
அது ஸ்நாக்ஸாக வச்சுக்கலாம், இல்லை வந்து நம்ம வந்து இல்லை சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், எப்படி வேணால் சாப்பிட்லாம்.
சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ஓகே,
தொடர்ந்து பாருங்கள். இந்த பெருசில் தான் பண்ணணும், சரியா?
பார்த்துக்கிட்டே இருங்க. ம்.
இதை நான் கட் பண்ணிவிட்டு அந்த இந்த இதில் துருவிட்டு காட்டுறேன்,
ஓகே
துருவிட்டு காட்டுறேன்.
ஓகே. வா,
அம்மாடி
மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிட்டாரு மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர். ஆ எப்படி இப்போ இதையும் கைக்கு பிடிக்கிற மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். அப்போ தான் அதை பிடிச்சி நம்மளுக்கு ரெடி பண்ணுறதுக்கு வரும். Ready, one two three.
Three.
ஐயோ, ஓகேவா?
ஓகே,
ம் இப்போ நம்ம இதை இதில் வச்சு இப்படி இந்த சைஸில் வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இங்கே காட்டுங்க எப்படி வந்திருக்கு பார்த்துக்கலாம். ஒரு வாட்டி.
பாருங்க, இன்னும் வரல, இன்னும் வரல, வரட்டும். இதுக்கு இதுக்கு முன்னாடி வந்து நான் இதோட ஃபிங்கர் சிப்ஸ் செஞ்சுருக்கேன்.
அது நான் செஞ்சேன்.
ம் அவங்க தான்
என் தங்கச்சியும் அம்மாவும் சேர்ந்து செஞ்சாங்க.
இல்லை, அவங்களா தான் செஞ்சாங்க அது எல்லாமே. அதெல்லாம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, யாரெல்லாம் வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உங்கள் கமெண்ட்ஸை படிக்கிறதுக்காண்டி. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்தது, உங்கள் வீட்டில் ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்ததுங்கிறதையும் சொல்லுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.
எல்லாத்தையுமே மறக்காம பண்ணிடுங்க.
ஆமாம், ஏன்னா பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டீங்கன்னா எனக்கு வந்து எப்படி மோட்டிவேஷன் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறனாலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறனால கிடைக்கிற அந்த மோட்டிவேஷன் தான் எனக்கு இன்னைக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் நீங்கள்லாம், உங்களுக்கெல்லாம் thank you. இருங்க, நான் இது சர்ச் இது பண்ணிட்டு வரேன், வரும் சரியா?
ம். இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நம்ம இந்த நாலுத்தையும் பண்ண போகிறோமா?
ஆமாம் ஆமாம், நாளைத்தையும் பண்ணணும்.
சரிம்மா.
ம் பாருங்க, கருணக்கிழங்க சூப்பராக துருவி கொடுத்தாரு எங்கள் வீட்டுக்காரு. எவ்வளோ சூப்பராக துருவி கொடுத்துருக்காரு பாருங்க. யார் யாரெல்லாம் வீட்டில் வந்து அவங்கவுங்க ஹஸ்பண்ட்ஸ் இப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள். என் வீட்டுக்கார் எல்லாமே ஹெல்ப் பண்ணுவாருங்க. சின்ன வெங்காயம் உரிச்சு தருவார், பூண்டு உரிச்சு தருவார், இந்த மாதிரி எல்லாம் துருவி தர சொன்னால் துருவி தருவார். இப்போ இதில் நான் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான வடை இல்லை, சூப்பரான ஒரு டிஷ் செய்யப்போகிறேன். Wait and see. இந்த திருவல் வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி தீபாவளிக்கு என் வீட்டுக்காரர் எனக்கு கிஃப்ட் பண்ணது.
ஹெல்த்திடி பக்கோடா கிடையாது.
அதனால இதில் திருவணும்னா அவர் தான் திருவணும், வேற யாரும் திருவக்கூடாது. ஈவன் நான் கூட திருவக்கூடாது.
நல்லா இருக்கே இது.
அவர் கிஃப்ட் பண்ணிட்டு அவர்
தெரியாதனமா கிஃப்ட் பண்ணிட்டு நினைச்சிருப்பாரு அவரு.
ஆமா பக்கோடா இல்லடா சொல்லும். வெயிட் அண்ட் சி. ஃபர்ஸ்டே சொல்லிட்டா ஐய கட்லெட் எல்லாம் இல்லை, சூப்பராக இருக்கும். வச்சு வச்சு சாப்பிடலாம். நம்ம இப்போ நம்ம இதுக்கு என்னென்ன பண்ணுறேன்னு பாருங்க. பூண்டு ஒரு கைப்பிடி பூண்டு, இஞ்சி இவ்வளோ, ஒரு நாலு பச்சை மிளகாய் அதையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு இருக்குமா, அது போட்டுடலாம்.
ம்
அப்புறம் நல்லா கருவேப்பிலை நல்லா போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த கருணக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதையும் இதில் போட்டுக்கலாம்.
ம்
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு தண்ணி இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ம் ஓகேம்மா. கொஞ்சம் மட்டும்தானா?
ஆமாம், குடிப்போம். இது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இதுக்கு பாருங்க, இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி இந்த மாதிரி மசிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரியா? இப்போ இதுக்கு உப்பு நம்ம அப்போ போடலை இல்லையா, உப்பு இது டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் கரம் மசாலா, அப்புறம் Kashmiri red chilli powder, pepper powder, மஞ்சப்பொடி, இப்போ கொஞ்சம் பெருங்காயம். இது பைண்டிங்க்கு நம்ம பொட்டுக்கடலை மாவு, அதாவது சட்னி மாவு, சட்னிக்கு வெள்ளம் போடுவோம் இல்லையா, அந்த கடலையோட மாவை ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் இதில் போடுறேன்.
ம்
அது பைண்டிங் கேண்டி போடுறது. இப்போ இதை நல்லா நம்ம மசிச்சு வச்சுக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் செஞ்சு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு கூட நம்ம பசங்க ஈவினிங் வந்தாங்கன்னா நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். சண்டேஸ் எல்லாம் இதை மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி கறியே தோற்று போயிடும். இந்த சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு எல்லாம் வந்து செம்ம அல்டிமேட்டான சைட் டிஷ். உங்களுக்கு கொஞ்சம் வாட்ரியாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் இப்போது நான் கொத்தமல்லி கொஞ்சம் அரிஞ்சு போட போகிறேன். கொத்தமல்லியை நல்லா மெலிசாக ஸ்டாப் பண்ணி போட்டுக்கலாம்.
ம்
போட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பெல்லாம் செக் பண்ணிக்கணும். சரி, நான் மசிச்சுட்டு காட்டுறேன்.
ம் ஓகேம்மா.
ஃபஸ்ட்டு ஒன்று ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம எப்படி இருக்கணும், பிரிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். இல்லை பிரியலைன்னா நம்ம கொஞ்சம் அதே மாதிரி டீப் ஃப்ரை பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
ஓகேம்மா.
இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு நான் இதில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லா காஞ்சிச்சு. நல்லா எண்ணெய் காஞ்சிட்ட அப்புறம் தான் நம்ம போடணும், இல்லைன்னா பிரிஞ்சிடும். இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒரே ஒரு பால் போடுறேன். அது பிரியாமல் வருதான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து போடணும். பிரியாமல் வருது இல்லை,
செக் பண்ணிக்கலாம்.
அழகா இருக்கு.
அழகா இருக்குல்ல?
ம்
பாரு,
பேர் சாப்பிடணும் போல இருக்கு.
இன்னும் நான் வேகவே இல்லடி. வாவ்,
என் அம்மா சமையல் எல்லாம் அப்படிதான் இருக்கும் எனக்கு.
பா, ஈ செமையா வந்திருக்கு.
செய்யும் போதே சாப்பிடணும் போல.
இல்லை,
ஃப்ரீயாக வந்துருச்சு. சோ
சொல்லு, யார் உருட்டுனா?
நீதான் உருட்டின, இந்த வீட்டுல உருட்டுற ஒரே ஆள் நீ தானே.
ம் என் தங்கச்சி தான் எல்லா உருண்டையும் உருட்டி இருக்கா.
இப்போ
விரலே படாம உருட்டினேன், வெறும் பாம்புலே.
அடுத்தது போட்டுக்கலாம். வாவ், செம செம.
ஒன்றும் ஒன்றும் ஒட்டாம போடணும் இப்படி.
ம்
என் அம்மா மாதிரி தூக்கி போடக்கூடாது, பொறுமையா போடணும்.
தூக்கியா போட்டுட்டு இருக்கேன் நானே.
ஆமா.
ம், மேல தெரிக்குது.
அப்பா, எனக்கு என்னன்னா கொஞ்சம் பயம். அதுக்கு தான் நான் அந்த வடை, உளுந்து வடை எல்லாம் செய்யறதே இல்லை நான். ரொம்ப பயம் எனக்கு அது.
ம்
எல்லாம் ஒட்டிக்க போகுது இப்போ.
அது போதும்னு நினைக்கிறேனே.
ம்,
போதும்.
ம்
இது ஃபுல்லா வெந்துட்டு காட்டுறேன்.
வாவ், செம டேஸ்டா இருக்கு பார்த்தாலே.
செம்ம. ம் பாரு, இதை எடுத்து போட்டுட்டு அடுத்த பேட்ச் போடலாமா? செம்மையா வெந்திருக்கேம்மா, சூப்பராக வெந்திருக்கு பாரு.
ம் ஆமா,
ஃப்ரீயாம வந்திருக்குல்ல. ம் இப்போ இது உள்ள எப்படி இருக்குங்கிறத
நான் டேஸ்ட் பண்ணி சொல்வேன். நான்
எங்கேருந்து வந்தாயோ. இப்போ இன்னொரு பேட்ச் நம்ம போட்டுடலாம்.
பாருங்க கைஸ், இருக்கு பார்த்தீங்களா? மட்டன் கோலா உருண்டை மாதிரி இருக்கா? அப்படியே இருக்கு. ஆ, எனக்கு
செம்மையா இருக்குல்ல?
இப்போ ரொம்ப திருப்பி விட்டுறக்கூடாது. நல்லா ஒரு பக்கம் வெந்துட்டு அப்புறமா தான் நம்ம திருப்பி விடணும்.
இதெல்லாம் உடஞ்சிரும்ல?
ஆமாம்,
இது நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குன்னு நினைக்கிறேன், உடையல.
உடையல இல்லை.
ம்
ம் ஆனால் சம்டைம்ஸ் உடஞ்சி பிரிஞ்சு எண்ணெல்லாம் தெரிச்சு வீணாக போயிடும் எண்ணெல்லாம். அதனால எப்பயுமே நம்ம வந்து இதுக்கிட்ட கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும்.
அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க சாப்பிடலாம். Thanks for வாட்சிங். பாய்.